தமிழ்நாடு முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் கலைவாணருக்கு பாராட்டு விழா, வரவேற்பு விழா என்று தினம் தினம் நடைபெற்று வந்தது. கலைவாணரின் பேச்சை கேட்பதற்கென்றே விழா ஏற்பாடுகள் செய்தனர். அப்போது அவையோரும் சபையோரும் அதிர்ந்தே போனார்கள். என்ன ஒரு கம்பீரமான பேச்சு! அது எங்கு, எப்போது, எப்படி, என்ன நடந்தது என்றுதான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று ஜூபிடர் பிக்சர்ஸில் வரவேற்பு விழா ஏற்பாடு ஆகியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தமிழ்நாட்டையே பரபரப்புக்கு உள்ளாக்கியிருந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதரும் நகைச்சுவை அரசர் nskrishnan அவர்களும் கைது செய்யப்பட்டு இரண்டு வருடங்கள் இரண்டு மாதங்கள் பதிமூணு நாட்கள் என்று சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு விடுதலை ஆனார்கள். bhagavadhar kalaivanar விடுதலைக்கு பாராட்டு விழா தமிழ்நாடு முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் நடைபெற்றது. அப்படித்தான் ஜூபிட்டர் பிக்சர்ஸில் நடைபெற்ற இந்த வரவேற்பு விழா. பேரறிஞர் அண்ணாவும் இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசினார். நகைச்சுவை ரசிகர்கள், பாடல் இசை பிரியர்கள் என்று கூட்டம் நிரம்பி வழிந்தது. நகைச்சுவை மன்னன் nsk பேசுகிறார். நான் மட்டும் வெளியிலிருந்து என்னை போன்ற ஒரு நடிகன் மட்டும் கைதியாகி சிறையினில் அடைக்கப்பட்டால் அவனை விடுவிக்க நான் எம்மாதிரி உழைப்பேன் என்பதை உங்களுக்கு காட்ட வாய்ப்பில்லாது போய்விட்டதே என்று நான் வருந்துகிறேன். வாழ்க்கை என்பது துக்கமும் சந்தோஷமும் கலந்ததொரு சக்தி. அவர் பேசி முடித்ததும் அவையோரும் சபையோரும் அதிர்ந்தே போனார்கள். என்ன ஒரு கம்பீரமான பேச்சு!